வாங்க வாங்க, இன்றைக்கும் உங்களுக்கான ஒரு சூப்பரான ஹெல்த்தி ரெசிபி தாங்க. என்னென்னு பார்க்குறீங்களா? கோவக்காய் ஃப்ரைங்க, ஆந்திரா ஸ்டைலில். இதை கண்டிப்பாக செஞ்சு பாருங்கள், அவ்வளோ பிடிச்சி சாப்பிடுவீங்க. இந்த மாதிரி கோவக்காயை வாஷ் பண்ணி நீட்டமாக கட் பண்ணி வச்சுக்கோங்க. ஒரு பேன் எடுத்துக்கோங்க. அதில் ரெண்டு டேபிள் ஸ்பூன் எண்ணெய் விட்டுக்கோங்க. அதில் கட் பண்ண அந்த கோவக்காய் போட்டு நல்லா வதக்கி விடுங்க ஒரு நிமிஷம். அதுக்கப்புறம் க்ளோஸ் பண்ணி பத்து நிமிஷம் அதை வேக விடுங்க. நம்ம போய் அதுக்குள்ளே மசாலா அரைச்சிடலாம். அதுக்கு ஒரு பேன் எடுத்துகிட்டு ஒரு டேபிள் ஸ்பூன் மல்லியும் சேர்த்துக்கோங்க, ஒரு டீஸ்பூன் சென்னாதால் சேர்த்துக்கோங்க, ஒரு டீஸ்பூன் உளுந்தம்பருப்பு சேர்த்துக்கோங்க, அரை டீஸ்பூன் வெந்தயம் சேர்த்துக்கோங்க, அஞ்சு வத்தல் சேர்த்துக்கோங்க. அதை லைட்டாக வறுத்து எடுத்து வச்சுக்கோங்க. அப்புறம் அதில் வேர்க்கடலை சேர்த்துக்கோங்க ஒரு டேபிள் ஸ்பூன், எள் ஒரு டீஸ்பூன் சேர்த்துக்கோங்க, சீரகம் ஆஃப் டீஸ்பூன் சேர்த்து நல்லா ரோஸ்ட் பண்ணுங்கள். அதை அப்படியே ஆறினோடனே மிக்ஸி ஜாரில் போட்டு நல்லா ஒரு பவுட்ராக அரைச்சி எடுத்து வச்சுக்கோங்க. இப்போ நம்ம அதை ஓப்பன் பண்ணி பார்த்துடலாம். காயை வெந்துடுச்சுங்க. இதில் கொஞ்சம் உப்பு சேர்த்து மெதுவாக மிக்ஸ் பண்ணிவிட்டு நம்ம அரைச்சி வச்சுருக்கோம் இல்லையா, அந்த மசாலாவையும் சேர்த்து கொஞ்சம் மெதுவாக மிக்ஸ் பண்ணுங்கள். அவ்வளோதாங்க, டேஸ்டியான குண்டூர் கோவக்காய் ஃப்ரை ரெடி ஆகிடுச்சு. இதை கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள்.